வணக்கம். நேயர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆவணி மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இப்போ பன்னெண்டு ராசிக்கும் பார்த்துருவோம். அந்த ராசி பலனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆவணி மாதம், ஆவணி மாதம்னாலே நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். அதாவது திருமணம், வீடு குடி போகிறது, இது போன்ற சுபகாரியங்கள் நடக்கும் சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் மேலும் சிறப்பை சேர்க்கும் வகையில் ஆவணி ஒன்றாம் தேதி சனீஸ்வர ஜெயந்தி. சனீஸ்வர பகவானால் ஏழரை சனியோ அஷ்டம சனி, கண்டக சனி பாதிப்பு உள்ளவங்க முறையாக சனீஸ்வர பகவானை வழிபட்டு அந்த தோஷங்களிலிருந்தும் தடைகளிலிருந்தும் விடுபட சிறப்பான நேரம். ஆவணி ஒன்பதாம் தேதி செவ்வாய் ஜெயந்தி. செவ்வாய் ஜெயந்திங்கிறது வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாயை முறையாக ஒம்பது தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வர செவ்வாய் தோஷத்தால் இருக்கிற பாதிப்புகள் விலகும். அடுத்து பத்தொம்போதாம் தேதி ஆவணி பத்தொம்போது குரு ஜெயந்தி. குருவுக்கு குருவினால் பாதிப்பு இருக்கிறவங்க, பாதிப்பு இல்லாதவங்களும் குருவோட அருளாசி பெறுறதுக்கு குரு ஜெயந்தி அன்னைக்கு குருவை முறையாக வழிபட சிறப்பான நற்பலன்கள் பெறலாம். இருபதாம் தேதி ஆவணி இருபதாம் தேதி ஸ்ரீ ஹயக்ரீவ ஜெயந்தி. படிக்கிறவங்களுக்கான முக்கிய கடவுள். அதுலேயும் பப்ளிக் சர்வீஸ் எழுதுகிறவங்க, நீட்டு அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுகிறவங்கெல்லாம் அந்த ஆவணி இருபதாம் தேதி இவரின் நல்லாசியை பெற ஏலக்காய் மாலையை அணிவித்து வழிபட்டு வர சிறக்கும். அடுத்து ஆவணி முப்பத்தொன்று சுக்கிர ஜெயந்தி. கலைத்துறையில் இருக்கிறவங்க அவங்களோட இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கும் மேல் மேலும் வளருவதற்கும் சுக்கிரனோட அருளாசி அவசியம். எனவே அவங்க வந்து சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு, அதாவது ஆவணி முப்பத்தோராம் தேதி சுக்கிரனுக்கு முறையாக வழிபட சிறக்கும்.
இது இல்லாமல் இந்த மாதத்தில் ஆவணி பதினொன்று அனைவருக்கும் தெரிஞ்ச விநாயகர் சதுர்த்தி, விநாயகரை வழிபட சிறப்பான நாள். அது நீங்கள் நார்மலாக நம்ம ஹிந்து செய்கிறது தான், அதை செய்யுங்க. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இருக்குது இந்த ஆவணி ஆவணி மாதத்தில். ஆவணி பதினஞ்சாம் தேதி ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிற நாள் அது. அந்த ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிறது யார் இருக்கணும், எதுக்கு இருக்கணும்னாக்கா, தரித்திரம், பீடை, பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, ரொம்பவும் ஏழ்மையில் தவிக்கிறது, போராட்டங்களான வாழ்க்கை இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு செய்கிறது சிறப்பை தரும். அந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு முறையாக செஞ்சிங்கனாக்கா உங்களுக்கு அந்த தரித்திரம்லாம் நீங்கி வாழ்வு சிறப்புறும். இது எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம மேலும் சிறப்புற செய்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. அதை செஞ்சு நீங்கள் வந்து வாழ்வில் சிறப்புற வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள பலன்களை பார்ப்போம். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கான ஆவணி மாத பலன்களை பார்ப்போம். கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை இதெல்லாம் முன்னேற்றமாக அமையும். பொதுவெளியில் நல்ல மதிப்பு மரியாதை கூடும். பொருளாதார சூழ்நிலையில் அனுகூலம் எதிர்பார்க்க இயலாது. நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட நல்ல சுமூகமான உறவும், அவர்களால் ஆதாயமும், தக்க சமயத்தில் பணம் பொருள் உதவிகளும் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு ஆதரவாக இருக்க வாய்ப்பில்லை. தாயாரின் உடல்நிலை திருப்திகரமாக இருக்கும். ஷார்ட் டிராவல்ஸ் அடிக்கடி ஏற்படும். வீடு, வாகன பராமரிப்பு செலவுகள்லாம் கட்டுக்குள் அடங்கி இருக்கும். குழந்தைகளோட கல்வி, உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். கடன் விஷயங்கள்லாம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எதிரிகளால் சில பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். ஆனாலும் அதை சமாளித்து வந்துடுவீங்க. கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்க வாய்ப்பில்லை. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் வந்து சாதகமான முடிவுக்கும் வராது, அதனால் பிரச்சனையும் வராது.
விட்டும் போகாது. பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். தந்தையாரின் உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு தந்தையாரோட உறவு விரிசல் ஏற்பட வாய்ப்புகளும் உள்ளது. உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்களை காணலாம். பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் அனுகூலமான பலன்களை தரும். செய்யும் தொழிலில் கோபத்தை தவிர்த்து செயல்படுவது சிறப்பு. பணவரவு சுமாராகத்தான் அமையும். ஆனாலும் வீண் செலவுகளும் ஆடம்பர செலவுகளும் தவிர்க்க இயலாது. முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பை தரும். மொத்தத்தில் சிறப்பான மாதம் இது. நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கமெண்ட்லாம் இன்பாக்ஸ்லேயே போடுங்க. உங்களுடைய லைக், ஷேர் இதை எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு ஏற்படும் ஜோதிட ரீதியான, வாழ்வியல் ரீதியான சந்தேகங்களுக்கு ஜோதிட குரு தர்ஷினி இளங்கோவன் அவர்களை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் அவரோட நம்பர், ஃபோன் நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் அழைச்சி உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.